சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய இறைவன் யார்?
நம்மளுடைய இறைவன் அல்லாஹ்.
அங்கதான் பார்க்கணும். நம்மை படைத்தவன் யார்?
நம்மளை படைத்தவன் அல்லாஹ்.
முழு உலக மக்களையும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே படைத்தானா?
ஆமாம், முழு உலக மக்களை அல்லாஹ் தான் படைத்தான்.
இந்த உலகம் தானாகவே உண்டாகிவிட்டதா?
இல்லை, அல்லாஹ் தான் படைத்தான்.
வானம், பூமி, சூரியன், சந்திரன், மலை, கடல் இவை அனைத்தையும் படைத்தவன் யார்?
அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைத்தான்.
அல்லாஹ்வை யார் படைத்தார்கள்?
அல்லாஹ்வை யாரும் படை.
அல்லாஹ்வுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா?
அல்லாஹ்வுக்கு பெற்றோர் இல்லை.
அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் இருக்கிறார்களா?
இல்லை, அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் இல்லை.
அல்லாஹ்வுக்கு உற்றார் உறவினர் இருக்கிறார்களா?
அல்லாஹ்
சொந்தக்காரங்க இருக்காங்களா அல்லாஹ்வுக்கு?
இல்லை.
மைக்ல சொல்லுங்க. சொந்தக்காரங்கள்
சொந்தக்காரங்கள் இல்லை.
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 அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதா?
அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை.
அல்லாஹ்வுக்கு பசி தாகம் ஏற்படுமா?
அல்லாஹ்வுக்கு பசி தாகம் ஏற்படாது.
அல்லாஹ்வுக்கு யாரும் இணை இருக்கின்றார்களா?
இல்லை, என இருக்கிறதில்லை.
இல்லை. நமக்கும் நம் பெற்றோருக்கும் முழு முழு உலகத்திற்கும் உணவு கொடுப்பவன் யார்?
அல்லாஹ் தான் உணவு கொடுக்கிறான்.
வாழ்க்கை, மரணம், கண்ணியம், இழிவு ஆகியவற்றை கொடுப்பவன் யார்?
அல்லாஹ்.
அல்லாஹ். அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்க்கின்றானா?
ஆமா, எல்லாத்தையும் பார்க்கிறான்.
நாம் யாரை வணங்க வேண்டும்?
அல்லாஹ் தான் வணங்க வேண்டும்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இது வந்து அடிப்படையான ஒரு செய்தி. இது வந்து ஒரு அடிப்படையான செய்தி. அதாவது நம்ம தௌஹீத் ஆரம்பத்துல பிள்ளைகளுடைய மனசுலேயே அல்லாஹ் அல்லாஹ்ங்கிறத அந்த விஷயத்துல என்ன செய்யணும்னு சொன்னா கொண்டு வரணும். அல்லாஹ் அல்லாஹ் அதுங்கிற அந்த விஷயத்துல நம்ம பிள்ளைங்களுக்கு அல்லாஹ் இருந்திருக்கான்னு சொன்ன பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். எல்லா பிள்ளைகளுக்குமே அந்த விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளை அதை சொல்லுது அப்படிங்கும் பொழுதுதான் வேற மாற்றி பதில் சொல்லலாம். அது இருக்குது இல்லை ஆமா ஏதாவது சொல்லலாம். ஆனா கரெக்டா பதில் சொல்லுது பாருங்க. அப்ப அந்த தௌஹீத் வந்து இந்த பிள்ளைக்கு விளங்கியிருக்கு அப்படிங்கிறத நாம இங்க பார்க்கிற செய்தி. உங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸ் அப்படியே சொல்லிட்டு போங்க. சொல்லுங்க.
அத்தீனு யுஸ்ருன், தீன் எளிதா.
ஜன்னதி அஸ்ஸலா, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. மன் அஷ்ஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நன்மை சார்ந்தவர் அல்ல. அஸ்ஸலாமு கபுலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். அலைக்கும் பி சித்திக்கு, எப்போதும் உண்மையை பேசுங்கள். இன்னமல் அஹ்மாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. அத்துரு ஷத்துருல் ஈமான், தூய்மை ஈமானின் ஒரு பகுதியாகும். மனின் தகவன் உகுபத்தன் ஃபலைஸ மின்னா,
பொருளை
எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நன்மை சார்ந்தவர் அல்ல.
சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏறத்தாழ 10 ஹதீஸ் இந்த பாப்பா மாமா சொல்லியிருக்கிறாங்க பொருளோட. மாஷா அல்லாஹ்.